வெளிப்பாளையம் வண்டிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த வீரமுத்து அபிராமி தம்பதியினரின் மகன் சந்தோஷ். தந்தை உயிரிழந்த நிலையில் தனது தம்பி ராகுல், அக்கா தேன்மொழி மற்றும் தாயை சந்தோஷ் கவனித்து வந்தார். காரைக்காலில் உள்ள மீன் கம்பெனியில் கூலி வேலை பார்த்து வந்த சந்தோஷுக்கு சிறுவயதிலிருந்தே வலிப்பு வருவது வழக்கம். அதன்படி கடந்த 16ஆம் தேதி காரைக்காலில் வேலை பார்த்து கொண்டிருந்த போது சந்தோஷுக்கு திடீரென வலிப்பு ஏற்பட்டு கீழே மயக்கமடித்து விழுந்ததாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அருகாமையில் இருந்தவர்கள் காரைக்கால் அரசு மருத்துவமனையில் சந்தோஷை சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு இருப்பதாக கூறி புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு சிகிச்சையில் இருந்த சந்தோஷ் நேற்றைய தினம் மூளைச்சாவு அடைந்துள்ளார். பின்னர் சந்தோஷின் உடல் உறுப்புகளை தானம் செய்ய உறவினர்கள் முடிவெடுத்த நிலையில் திடீரென இருதய துடிப்பும் நின்றதால் உடல் உறுப்புகளை தானம் செய்ய முடியாது என மருத்துவர்கள் கூறியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து கண்களை தானம் செய்யலாம் என்று மருத்துவர்கள் கூறிய நிலையில் சந்தோஷின் இரண்டு கண்களும் தானம் செய்யப்பட்டது. கெமிக்கல் கண்ணில் தெரித்த விபத்தில் ஒற்றை கண்ணை இழந்த சந்தோஷின் தம்பியான ராகுலுக்கு சந்தோஷின் கண்கள் இருந்தாத நிலையிலும் வேறு யாராவது பயன்பெறும் வகையில் இரண்டு கண்களும் தானம் செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரியிலிருந்து கொண்டு வரப்பட்ட சந்தோஷின் சடலத்தை கண்டு அவரது உறவினர்கள் கண்ணீர் மல்க கதறி அழுதனர். மூளைச்சாவு அடைந்த நாகையை சேர்ந்த இளைஞரின் கண்கள் தானம் செய்யப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதி மக்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.